ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோஸ் தான். ஸோ மார்னிங் செக்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மார்னிங் அரௌண்ட் 10 to 10:30க்கு நான் கிளம்பி ஷாப் போயிடுவேன். ஸோ ஷாப் போனதையும் நான் பண்ணுற முதல் வேலை வந்து லாஸ்ட் டேவோட அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவேன். அண்ட் கரண்ட் டேவோட ஆக்டிவிட்டீஸ் எதாவது இருந்தால் அது வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். அண்ட் டெலிவரிஸ் ஏதாவது இருந்தால் அது வந்து பேக் பண்ணுவோம். அண்ட் சப்ளைஸ் எதாவது இருந்தால் போவேன். ஸோ இந்த மாதிரி எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே வந்து என் பையன் வாக் பண்ணி வந்துட்டான். வந்துட்டு அம்மா எனக்கு ஜூஸ் போட்டு கொடுங்க, ஜூஸ் போட்டு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவன் வாக் பண்ணி வர அளவுக்கு பக்கத்தில் தான் என் வீடு. ஸோ அவன் அகராதியில் வந்து lemon juice, Alice rose milk, so அதை தான் கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி நான் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அவனுக்கு போய் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு, நம்ம வாய் சும்மா இருக்குமா, மேங்கோ மில்க் ஷேக் தான் ரெடி பண்ணி குடித்தேன். அண்ட் என்ன தான் சம்மரை வெறுக்கிற ஆளாக இருந்தாலும் இந்த சம்மர் சீசனல் ஃபுட்ஸ்க்கு நான் ரொம்ப addicted. I am a mango lover அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பலாப்பழம், தர்பூசணி, வெள்ளரிக்காய், நொங்கு, இந்த மாதிரி சம்மர் சீசனல் ஃபுட்ஸ்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நான் ஜூஸ் குடிக்கிறப்பே தெரியும் எவ்வளோ மேங்கோ ஜூஸை ரசித்து ருசித்து குடிச்சிட்ருக்கேன்னு. அந்தளவுக்கு வந்து நான் அடிக்ட்டு. ஸோ அதை குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ரெசிபி வந்து எனக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பக்காவாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தாரு. ஸோ இந்த recipe done by my husband தான். ஸோ இந்த மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் தான் நான் எடுத்து கொடுத்தேன். மற்றபடி எல்லாமே கட் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாரு. ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப எல்லா யூடியூபர்ஸும் இதை வந்து ரிவீல் பண்ணதாங்க. இது வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், பேச்சுலர் சிக்கன். அதை வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறாரு பாவம். ஸோ சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி கழுவிட்டு, மேரினேட் பண்ணல, சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதில் வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அண்டு இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் மசாலா பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலாத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு தயிர், அதுக்கப்புறம் பெப்பர், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் வந்து ஆயில் வந்து ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா ஃப்ளேவர்டாக இருக்கும். ஸோ ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கையில் போட்டு பெசரணும். எல்லா ஜூஸஸும் வெளியே வர்ற அளவுக்கு, அதாவது ஆனியன், தக்காளியில் இருக்கிற எல்லா ஜூஸஸும் வெளியே வர்ற அளவுக்கு நல்லா பெசரிட்டு அதை மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் இந்த ரெசிபி வந்து டன் பை மைசெல்ஃப் தான். இந்த ரெசிபிக்கு நான் வச்ச பேர் வந்து நான் பேர்ன் ரசம். பட் ஆக்சுவலாக இது கொங்கு நாட்டில் இன்னொரு பேர் இருக்குது, இது பச்சபுளி ரசம். எஸ், இந்த மாதிரி வறுவல், பெரட்டல் அந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னாவே நான்வெஜ்ஜில் இந்த ரசம் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் இந்த சம்மருக்கு ஆப்டான ரசங்க. ஏன்னா நம்ம அடுப்பு பற்ற வைக்கவே வேண்டியதில்லை. இப்போ நான் போட்ட இன்க்ரீடியன்ஸை சொல்லிடுறேன். சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி, தக்காளி நல்லா கரைச்சி விட்டுட்டு அதில் ஊற்றிடணும். அண்ட் அதுக்கப்புறம் இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து நல்லா கையில் பெசரி நல்லா கலக்கணும். நல்லா கலக்கி எடுத்து வச்சிட்டோம்னா அவ்வளோதான், ரசம் டன். அதுக்கப்புறம் சிக்கன் ரெசிபிக்கு வந்துடலாம். ஸோ இது நம்ம பரட்டி வச்சுற மசாலாஸோடையே எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சு குக் பண்ண வேண்டியதாக, வேறு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை, தண்ணி கூட.
அண்ட் அது அப்படியே குக் ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு தான் நிறைய வேலை இருக்குமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பாத்திரத்தையும் கழுவிட்டு அண்ட் சிங்கெல்லாம் கழுவிட்டுட்டு ஆல்மோஸ்ட் நான் என்னோடய வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிச்சுன்னு போனால் என் பையன் வந்து சிக்கன் வேணும் சிக்கன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். ஸோ போய் பார்த்தோம்னா சிக்கனில் நல்லா தண்ணி விட்டு அதுவாகவே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள்.
சிக்கன் சாப்பிட்றியா?
தண்ணி விட்டு அது குக் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா அடுத்து அது என்ன கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இறக்கிக்க வேண்டியதான். ஸோ இந்த இதில் நான் எடுத்துட்டேன். வறுவல் மாதிரி இருந்துச்சு. அந்த சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு எல்லோரும் சாப்பிட்டோம் ஒன்றா உட்காந்து. ஆனால் எனக்கு என்னமோ இந்த ரெசிபி பிடிக்கலங்க. இதுக்கு வந்து ஒரு பள்ளிப்பாளைய சிக்கனோ ஒரு இல்லைன்னா உப்பு கறியோ பண்ணியிருந்தாலுமே, இல்லைன்னா இன்னொரு ரெசிபி அவர் சூப்பராக பண்ணுவார். அந்த ரெசிபி நான் லேட்டராக ஆட் வீடியோஸில் ஏதாவது ஆட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். அண்ட் இது வந்து எங்களோட அடிஷ்னல் ஆடட் ஃபேமிலி மெம்பர் தான். இவன் பேர் ஜாக். எங்களை வந்து எதுக்கு வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு போகிறான்னு தெரில, பார்த்துட்டு போயிட்டான். And again back to my routine தான். அரௌண்ட் 4 to 4:30 இருக்கும். நான் ஷாப் மறுபடியும் வந்துட்டேன். வந்துட்டு அந்த மார்னிங் விட்ட ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணி போயிட்டுருந்தேன். அண்டு தம்பியும் வந்து அந்த டைம் பீரியடில் தூங்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சப்ளைலாம் கூட இருந்தது, வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் அந்த வேலையை கண்டினியூ பண்ணி அகெயின் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த வேலை முடிக்கும்போது ஆல்மோஸ்ட் 7 to 7:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பா பிள்ளையும் வெளியே வந்து உட்காந்து ஜாக்கோட விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அபி வந்து ஜாக்குக்கு ரொம்ப பயப்படுவான்.
ம்.
யாராவது இருந்தாங்கன்னா தான் அதை பிடிச்சி விளையாடுவான்.
ஜாக்கி பிடிக்குமா?
மற்றபடி ஜாக்கை வந்து ரொம்ப பயப்படுவான்.
அப்புறம் ஏன் ஜாக்கி அவுத்து விட்டு ஓடுற?
இப்போ கூட வந்து ஜாக் வந்து என்னெல்லாம் பண்ணுவான் அப்படிங்கிறத வந்து மிமிக்ரி மாதிரி பண்ணி காமிச்சிட்டு இருந்தான்.
ம்.
அவன் எப்படி கத்துவாங்கிறத அழகாக சொல்லி காமிச்சிட்டு இருந்தான்.
கத்துதா?
ஸோ அங்கேருந்து நாங்கள் முடிச்சுட்டு அந்த டைம் அவ்வளோதான், 8 to 8:30 close பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு, இது என்னோடய நைட்டு வந்து ஒரு சின்னதாக ஸ்கின் கேர் தான்.
எப்படி கத்துது?
இந்த பாதாம் ஆயில் அப்ளை பண்ணுவேன். ஸோ பாதாம் ஆயில் வந்து எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன். நல்லா வந்து ஒரு 4 to 5 drops ஃபேஸில் விட்டுட்டு அதை நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அண்ட் தூங்க போயிடுவோம். இந்த vlog இதோட எண்டப் வந்துருச்சு. ஸோ வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.